வியாழக்கிழமை செய்ய வேண்டிய 7 சக்தி வாய்ந்த வழிபாடுகள். குரு பகவா வியாழக்கிழமை ஸ்பெஷல். Guru Arul உறுதி. இந்த தவறு செய்யாதீங்க. ஓம் குருவே நம. சுவாமியே சரணம் ஐயப்பா. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த வீடியோ வியாழக்கிழமை ஸ்பெஷல். வியாழக்கிழமை ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்த நாள்? குரு பகவானின் அருள் எப்படி வாழ்க்கையை மாற்றும்? இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள், தவிர்க்க வேண்டிய தவறுகள் என்ன? இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிச்சயம். வியாழக்கிழமை ஏன் சிறப்பு? வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்குரிய நாள். குரு என்பவர் யார்? இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்துச் செல்லுபவர், அறிவு, ஞானம், நல்ல வழிகாட்டுதல் தருபவர். ஜாதகத்தில் குரு பலம் இருந்தால் கல்வி முன்னேற்றம், திருமண தடைகள் நீக்கம், தொழில் வளர்ச்சி, குடும்ப அமைதி. குரு பலம் குறைந்தால் முயற்சி இருந்தும் வெற்றி வராது, நல்ல வாய்ப்புகள் தவறிவிடும். அதனால்தான் வியாழக்கிழமை வழிபாடு மிக முக்கியம். வியாழக்கிழமை வழிபட வேண்டிய தெய்வங்கள். இந்த நாளில் வழிபட உகந்த தெய்வங்கள்: 1 GuruBhagavan பிரகஸ்பதி, 2 தட்சிணாமூர்த்தி ஞானத் தின் வடிவம், 3 ஸ்ரீ சாய்பாபா குருரூபம், 4 மகாவிஷ்ணு, 5 ஐயப்பன். உங்களுக்கு பிடித்த எந்த தெய்வத்தையும் மனசார வழிபட்டால் போதும். வியாழக்கிழமை காலை செய்ய வேண்டிய வழிபாடு. காலை நடைமுறை: சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து குளிக்கவும். மஞ்சள் நிற உடை அல்லது லைட் கலர் உடை. வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றவும். அகத்திக்கீரை, துளசி, மஞ்சள் பூ. சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் குரவே நம. 108 முறை நிவேதனம். பாயசம், கொண்டைக்கலை, சுண்டல், சர்க்கரை பொங்கல். இதை செய்தால் குரு தோஷம் குறையும். வியாழக்கிழமை தானம். விரதம் தானம்: மஞ்சள் துணி, மஞ்சள் அரிசி, கொண்டை கடலை, கல்வி சம்பந்தப்பட்ட பொருட்கள் யாருக்கு? ஏழைகள், மாணவர்கள். கோவிலில் அன்னதானம். விரதம் முடிந்தவர்கள் சோகஸ்மைலி. ஒருநாள் சைவ உணவு. கோபம், பொய், தீய சொற்கள் தவிர்க்கவும். இந்த விரதம் மன அமைதியை தரும். வியாழக்கிழமை செய்யக்கூடாதவை: முடி வெட்டுதல், நகங்கள் வெட்டுதல், கடன் வாங்குதல், பெரிய வாக்குவாதம், அவமதிப்பு பேச்சு. இவை குரு பலத்தை குறைக்கும் என்று சொல்லப்படுகிறது. உண்மையான அனுபவம், நம்பிக்கை. பலர் சொல்வது, வியாழக்கிழமை தொடர்ந்து வழிபட்ட பிறகு வேலை கிடைத்தது, திருமணம் நடந்தது, குழந்தை பாக்கியம் கிடைத்தது. நம்பிக்கையுடன் செய்தாலருள் நிச்சயம். இந்த வியாழக்கிழமை முதலிந்த சிறிய வழிபாடுகளை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். GuruBhagavan அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். சுவாமியே சரணம்.